கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
குரு பார்வையில் ராகு வந்து உட்காரப்போகுது மே மாதத்துக்கு அப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டு வெற்றி. மெயினாக இந்த சனி ராகு சுக்கிரன் புதன்லாம் சேரும் பொழுது கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் களவு போடும். யாருக்கெல்லாம் ஜென்ம சனி போதோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த புரியலங்கிறதே கெத்தா சொல்லுவாங்க.
ம்.
அடுத்த ட்ரெண்ட் இதுதான் பாருங்க. சித்தர்களுடைய கோவிலுக்கு போகணும்.
ம்.
அதுவும் அகத்தியருடைய இடத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். லைஃபே மாறும் கண்டிப்பாக உங்களுக்கு. காற்றை பேஸ் பண்ணி எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் சூப்பராக இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம், நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கம்மா.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
அசுரன் ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அசுரன்னா எந்த அளவுக்கு நம்ம பயப்போம், ஐயோ என்னடா இப்படி ஒரு ரெஃபரன்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே ராகு வந்து ராசி லக்னத்தில் உட்காரும் பொழுது எந்த இடத்துல நம்ம இவ்வளோ நாள் இருந்தோமோ அந்த இடத்த பகைச்சிட்டு நம்ம மேலே வருவோம்.
ம்.
நம்முடைய வெற்றி வந்து அப்படி திரும்பும். ரெண்டாவது, குரு பார்வையில் ராகு வந்து உட்காரப்போகுது மே மாதத்துக்கு அப்புறம் ஃபுல் ஃப்ளெஜ்டு வெற்றி, அசாதாரணமான வெற்றி.
ம்.
என்னென்னா எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு நெருப்பு வந்து பயங்கரமாக புகஞ்சுட்டு இருக்கு. நெருப்புக்கு எதிரி யார்?
தண்ணி,
தண்ணி. கரெக்டாக. நெருப்புக்கு நன்மை யார்?
காத்து.
இப்போ நல்ல காற்று, ஓரளவுக்கு நெருப்பு வருது.
ம்.
காற்றடிச்சா என்ன நெருப்பு நல்லா பயங்கரமாக பொங்கி எழுமா?
ஆமா, கொழுந்து விட்டு எரியும். ம்.
இப்போ நெருப்பாக இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு காத்தாக மாறி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா குரு பார்வை டைரெக்டாக வந்து ராகுவின் மேலே விழுகிறது. இப்போ கும்பராசியின் மேலே ராகு வந்து உட்காந்துருக்கு. குரு பார்வை ராகு மேலே விழும்பொழுது நெருப்பும் காத்துச்சுன்னா செரிஞ்சுன்னா என்ன ஆகும்?
ம். ஆமா, பயங்கரமா எரியும்.
பயங்கரமான. அதனால தான் அசுர வளர்ச்சி அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்தேன்.
ம்.
அதாவது என்னதான் பண்ணி லாஸ்ட்டில் வந்து எப்படியோ 48 பேப்பர் கிளியர் பண்ணார்ல டிராகன், அந்த மாதிரி இவங்க லைஃப்லேயும் ஒரு ஒரு சில்மிஷம் நடக்கும்.
ம். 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 ம்.
அதனால் இவங்க லைஃப் அப்படியே கட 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 கடன்னு மேலே போகும். அதனால் தைரியமாக இருக்கலாம். அதே தப்பை மறுபடியும் ரிப்பீட் பண்ணக்கூடாது.
ம்.
இதுதான் வந்து கும்பத்துக்கான முக்கியமான செக் பாயிண்ட். புரியுதா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. அப்போ குடும்பம் அமையக்கூடிய பிராப்தம் மிக அதிகமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. சிறு சேமிப்பு திட்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் ஒரு 500 ரூபா சிட்டு போடுறேன் சார் நான், ஒரு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பணம் வரும் அப்படின்னு சொல்கிறது.
ம். ஆமா. ம்.
இல்லைன்னா ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் மெயினாக இந்த சனி ராகு சுக்கிரன் புதன்லாம் சேரும் பொழுது கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் களவு போடும், திருட்டு போகும்.
ம்.
நமக்கு தெரியாமல் கிரெடிட் கார்டுலேருந்து எவனா பணம் தூக்கிட்டு போயிடுவான், இல்லைன்னா டெபிட் கார்டு காணாமல் போயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், அது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ராசி லக்னத்தின் மேலே குரு பார்வை.
ரெண்டாவது பாக்யஸ்தானத்தின் மேலே குரு பார்வை, லாபஸ்தானத்தின் மேலே குரு பார்வை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்தப்படை தொடர்புகள். 9, 11, 1, 5, 3, 7 இதெல்லாம் வந்து டைரெக்டாகவே பார்வை பலத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுனால உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லாமே நல்லா. லவ் மேரேஜ் நடக்குமா? கும்பராசி நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு லவ் மேரேஜ். கும்ப லக்னமாக பிறந்தாங்கன்னா 100% லவ் மேரேஜ் ஆகும்.
ம்.
லவ் மேரேஜ்னால் எப்படிப்பட்ட லவ் மேரேஜ்னால் வேறு மதம் இல்லை வேறு இனம் இல்லையா, அது ஏதோ ஒரு இடத்துல ரிலேஷன்ஷிப் இருக்கும், அவங்கள வந்து திருமணம் பண்ணுறது. இல்லைன்னா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஏஜ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
அது நேச்சுரல் தான் சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி நேச்சுரல்னா பொண்ணோட வயசு ஜாஸ்தியாக இருக்கும், பையன் சின்ன பையனாக இருப்பான்.
ஓ.
இது எப்படி நார்மலாக இருக்க முடியும்?
ம். ம். ஆமா.
இந்த ஒரு அப்நார்மாலிட்டி மூலியமாக சில சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டு திருமணத்துக்குரிய பந்தம் ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் திருமணம் நடக்கிற வரைக்கும் நாளை காலையில் நம்ம வந்து திருமணம் தாலி கட்டுறோம்னா இன்றைக்கி நைட்டு பெருசாக பஞ்சாயத்தாகும்.
ம்.
இந்த அளவுக்கு போய் தான் முடியும். ஆனால் பிரச்சனைகள் சமாச்சாரங்கள் எல்லாம் நடந்தாகும். கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில் நல்ல பெரிய ஒரு வெற்றி கும்பராசி நண்பர்களுக்கு இருக்க போகிறது. ஏன்னா காசு, பணம், சந்தோஷம், திருப்தி எல்லாமே கிடைக்கும்.
ம்.
இது கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அதாவது ராகு ராசி லக்னத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாவே உங்களுக்கு பணம் நிறையா வரும்னு அர்த்தம்.
ம்.
சுபகாரியங்கள் நடக்குதோ இல்லையோ, நான் சொன்னேனே நெருப்புக்கு காற்று வந்து எப்படி துணை போகுமோ அந்த மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ்டாக பணத்தை கொடுப்பார் ராகு.
ம்.
அதே மாதிரி அசுர வளர்ச்சியை கொடுப்பார். இப்போ நிறைய பேர் வந்து பெரிய பெரிய பிளேஸ்மெண்ட்டுக்கெலாம் போவாங்க, நிறைய விஷயங்களில் ஜெயிப்பது, அதாவது போட்டித் தேர்வுகள் அது இது எல்லாத்துக்குமே கும்பராசி நண்பர்களுக்கு சொல்லும்.
ம்.
இன்னொன்று பெரிய ஒரு விமோச்சனமே ஜென்ம சனிந்து வெளியே வந்துட்டாங்க. ராசியிலேயே லக்னத்திலேயே சனி இருக்கும் பொழுது கேட்ட விஷயத்தையே ரெண்டு ரெண்டு கேட்கறது.
ம்.
வண்டு வருதுன்னா துண்டு வேணுமான்னு கேட்கறது, தாம்பரம் போகணுன்னா இல்லை இல்லை மாம்பழம் போகணுமான்னு கேட்கறது. இந்த மாதிரி விசித்திரமாக கேள்வி கேட்கறதே நம்ம காதிலே கேட்காது, இல்லைன்னா புரிதலே வராது.
ம்.
நம்ம ஒன்று சொன்னால் அவன் இன்னொன்று இப்போ ட்ரெண்ட் என்ன தெரியுமா, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு சரியாக கேட்கல இல்லை சரியாக புரியலனா அந்த புரியலைங்கிறதே பெரிய கெத்தாக சொல்லுவாங்க. புரியல என்ன சார் அப்படின்னு புரியலன்னா என்னடா கெத்து உனக்கு புரியல சார்னு கேட்க வேண்டியதானே.
ஆமா.
இப்போ ரீசன்ட் ட்ரெண்டே இப்படி தான்.
ஆமா.
யாருக்கெல்லாம் ஜென்ம சனி போதோ அவங்க அத்தனை பேருக்கு இந்த புரியலங்கிறதே கெத்தாக சொல்லுவாங்க.
ம்.
அடுத்த ட்ரெண்ட் இதுதான் பாருங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு புரியலன்னு சொல்றதே சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது கும்பராசி அந்த நிலைமையில இருக்க மாட்டாங்க.
ம்.
யாரெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறது வீட்டில் பெரியவங்க தான் ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தாராளமாக நடக்குமா. அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது இப்போ சுச்சுவேஷன் உங்களுடைய ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய சித்தர்களுடைய கோவிலுக்கு போகணும்.
ம்.
அதுவும் அகத்தியருடைய இடத்துக்கு போயிட்டு வர்றது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். லைஃபே மாறும் கண்டிப்பாக உங்களுக்கு.
பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் எது உங்களுக்கானது?
அதாவது மெயினான விஷயம் உங்கள் காற்று தத்துவத்தை ரொம்ப சூப்பராக செட் ஆகும். அதனால் காற்றை பேஸ் பண்ணி எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போனாலும் சூப்பராக இருக்கும்.
ம். நன்றி சார்.
Thank you. வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.